பவர் டார்ப் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த கொடை போட்டோ மாதிரி இருக்கும். பவர் டார்ப்புங்கிறது இதுதான் எங்களுடைய கம்பெனியினுடைய பிராண்டு. நல்ல லைஃப் இருக்குங்க.
ஆ
லாரிகளுக்கே வந்து 8 வருஷம் யூஸ் பண்ணுறோம். விவசாய பயன்பாட்டுக்கு 15 வருஷம் நம்ம இதை யூஸ் பண்ணலாங்க. 300 GSMங்க.
300.
250 300 ரெண்டு GSM பண்ணுறோம். 250 எல்லாம் வந்து அக்ரிகல்ச்சர் பர்பஸ்க்கும் லாரி பர்பஸ்க்கும் கொடுக்குறோம்.
ஆ
300 பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக பண்ணைக்குட்டைக்கு மட்டும் நம்ம கொடுக்குறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை லட்சம் லிட்டர் தண்ணி வேணாலும் நம்ம ஸ்டோர் பண்ணலாங்க. ஒரு ட்ராப் தண்ணி வெளியில் போகாது.
ம் ஓகே.
லைஃப் பார்த்தீங்கன்னா மினிமம் 5 வருஷம் லைஃப் கொடுக்கும். நைலானில் பார்த்தீங்கன்னா 230 GSMலேருந்து 800 GSM வரைக்கும் நம்ம பண்ணுறோம்.
ம்
பர்டிகுலராக 800 GSM வந்து லாரி பர்பஸ்க்கு அதிகமாக கொடுத்துட்ருக்குறோம். மார்க்கெட்டில் 760 GSM தான் கொடுப்பாங்க இது வரைக்கும். ஆனால் நம்ம இந்த கார்வார் கம்பெனியில் 800 GSM introduce பண்ணி 4 வருஷம் ஆகுதுங்க. கார்வாருங்கிற ஒரு பிராண்டுங்க, கம்பெனி பிராண்டுங்க.
ஓகே. ஆ
இதில் வந்து ஒரு 6 விதமான ரோப் வந்து நம்ம பண்ணுறோங்க.
சரி,
இதனுடைய லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா 15 வருஷங்க.
15 வருஷம்.
15 வருஷம் லைஃப் வருங்க.
ஆ
முதல் தரமான PVC மெட்டீரியலை கொண்டு தயாரிக்கக்கூடிய மிக சிறந்த கயிறுங்க.
ஆ சார் வணக்கம்.
வணக்கம்.
ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம திருச்செங்கோடு பக்கத்தில் இருக்க நந்தி தார்பாலின் அப்படின்ற கம்பெனிக்கு வந்திருக்கோம். ஸோ இன்னைக்கு விவசாயம் அப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, மற்ற எந்த ஒரு துறையை எடுத்துக்கிட்டாலுமே தார்பாலினுடைய பங்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. கடந்த 30 வருஷமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் விவசாயத்துறையில் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கீங்க தார்பாலின் உற்பத்தியில். ஸோ அதை பற்றி முழுமையாக பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி நந்தி தார்பாலின் எங்கே அமைஞ்சிருக்கு சார் திருச்செங்கோட்டில், அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
நந்தி தார்பாலின் பார்த்தீங்கன்னா திருச்செங்கோட்டில் சங்ககிரி ரோட்லிங்க, திருநகர் காலனி பஸ் ஸ்டாப்லேயே இருக்குங்க.
ம் சரிங்க.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 30 வருஷமாக அதே இடத்துல தான் நம்ம இருந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே.
எங்களுக்கு விவசாய பயன்பாட்டுக்கு தேவையான தார்பாய் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கில் பண்ணுறோம், நைலானில் பண்ணுறோம், காட்டன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வெரைட்டியில் 3 வெரைட்டியில் நம்ம பண்ணிகிட்ருக்கோங்க.
சரிங்க.
ஸோ இது வந்து மார்க்கெட்டில் இல்லாத, வெளியில் கிடைக்காத வெரைட்டி எல்லாம் எங்கிட்ட வந்து வெரைட்டி நிறைய வெரைட்டி வச்சுருக்கோம். ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு வெரைட்டி, ஒவ்வொரு பயன்பாட்டுக்கும் ஒவ்வொரு வெரைட்டி வச்சுருக்கோம்.
சரிங்க.
அது அப்படி பார்க்க போனீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது காட்டனில் பவர் டார்ப்னு ஒரு பிராண்ட் நம்ம பண்ணுறோம்.
பவர் டார்ப்.
பவர் டார்ப் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த கொடை போட்டோ மாதிரி இருக்கும். பவர் டார்ப்புங்கிறது இதுதான் எங்களுடைய கம்பெனியினுடைய பிராண்டு பேர்.
ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கும் இதை வந்து நம்ம யூஸ் பண்ணலாங்க.
என்ன ஸ்பெஷல் சார் இது?
ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெப்டு வார்ப்பில் ஓடக்கூடிய நூல் வந்து ஒரிஜினல் தரமான பஞ்சில் தயாரான நூலுங்க.
ஆ ஆ சரி.
அதுவும் ரயான் நூலுங்க. ரொம்ப க்ளோஸாக வியூ பண்ணியிருக்கிறோம்.
ம்
அப்படிங்கும்போது ரொம்ப நெருக்கமாக வியூ பண்ணியிருக்கிறோம். அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டர் லீக்கு கிடைக்க பக்காவாக இருக்கும். வாட்டர் லீக்கே உள்ளே போகாது ஒரு ஒன்று கூட. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல லைஃப் இருக்குங்க.
ஆ
லாரிகளுக்கே வந்து 8 வருஷம் யூஸ் பண்ணுறோம். விவசாய பயன்பாட்டுக்கு 15 வருஷம் நம்ம இதை யூஸ் பண்ணலாங்க.
சரிங்க.
நெல், தானியம் எல்லாம் போட்டு எல்லா பொருளையும் வந்து காய வைக்கிறதுக்கோ இல்லை மழையில் நினையாமல் இருக்கிறதுக்கோ இதை நம்ம வந்து யூஸ் பண்ணலாங்க.
ஆ ஆ
இது பார்த்தீங்கன்னா எங்கிட்ட இந்த பவர் டார்ப்புங்கிறது இன்றைக்கி தமிழ்நாட்டு லெவலில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக போகக்கூடிய காட்டன் தார்பாய்ங்க.
சரிங்க. ஆ
இது வந்து லாரிகளுக்கு வரைக்குமே கொடுக்குறோங்க. விவசாய பயன்பாட்டிலிருந்து அதிகபட்சமான சைஸ், அதாவது 9க்கு 9 சைஸ் வந்து ஸ்டார்டிங் சைஸுங்க.
ஆ
அதிகபட்சம் வந்து 50க்கு 36 சைஸ் வரைக்கும் நம்ம இதில் பண்ணிகிட்டு இருக்கிறோம் இல்லைங்களா.
ஓகே.
மற்ற எல்லா கம்பெனியை விட இதில் வந்து பெஸ்ட்டாக இருக்கிற பயன்பாடு உள்ள தார்பாயின்னு வைங்களேன். அதை
சரிங்க. இப்போ காட்டன் தார்பாய் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ லைஃப் எந்த அளவுக்கு சார் இருக்கும் இது?
லைஃப் பார்த்தீங்கன்னா நீங்கள் காட்டன் தார்பாயினுடைய சராசரி லைஃப் 7 to 8 வருஷங்க.
ஆ
இதில் நாங்கள் போட்டிருக்கக்கூடிய நூல் பார்த்தீங்கன்னா ரயான் நூலுங்க.
ம் ஆ
ரொம்ப க்ளோஸில் வியூ பண்ணியிருக்கேன். குவாலிட்டி நல்லா சுப்பீரியராக இருக்கும். ஸோ வந்து விவசாய யூஸுக்கு 15 வருஷம் இது பக்காவாக நம்ம யூஸ் பண்ண முடியுங்க. 15 வருஷம் நம்ம யூஸ் பண்ணி ஆல்ரெடி மார்க்கெட்டில் யூஸ் ஆகிட்டு இருக்கு அந்த மெட்டீரியல்.
ஓ, 15 வருஷம் வரைக்கும் லைஃப் வந்துருக்கு.
15 வருஷத்துக்கு பக்காவான லைஃப் இருக்கும் சார். அதில் எந்த விதமான மாற்றமும் இருக்காதுங்க.
சரிங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த வாகனத்துக்கு வந்து மெயினாக சொல்கிறீங்க, லாரிகளுக்கு ஏன்னா போஸ்ட் பண்ணிட்டு போகிறதுக்கு அப்படி சொல்கிறீங்க.
வாகன யூசேஜ் பார்த்தீங்கன்னா நாங்கள் மார்க்கெட்டில் வந்து இந்த பவர் டார்ப் கொடுக்குறோங்க. 36க்கு 32, 42க்கு 32, 46க்கு 32 சைஸில் கொடுக்குறோம்.
ஆ
மற்ற எல்லா கம்பெனி தார்பாயும் 6 வருஷம் வருது அப்படின்னா இது 2 வருஷம் லைஃப் கூட வருங்க, கூட வரும்.
கூட வரும்.
இதில் ஒன்று ஸ்பெஷாலிட்டி என்னென்னு கேட்டிங்கன்னா எல்லாமே 6 அடி வித்தில் வரும். எங்களுது 77 இன்ச்சு, அதாவது 6 அடி வித்தில் பண்ணுறோம்.
ஆ
ஒவ்வொரு பேனலும் பார்த்தீங்கன்னா 6 அடி வித்தில் பண்ணுறோம்.
சரி.
குவாலிட்டி நல்லா சுப்பீரியராக இருக்குது. இதில் கிராஸ் ஜாயிண்ட் எதுவும் வராதுங்க.
ஆ
அதே மாதிரி பின்னல் ஊக்கு போன்ற பின்னல் தையல் இருக்கும். இந்த ஊக்கு போன்ற பின்னல் தையல் போடும்போது லோடில் போட்டு இழுக்கும்போது தார்பாலின் வந்து பிய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது, கிழிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது.
ஆ ம்
அதே மாதிரி பின்னல் தையல் போடும்போது ஒரு சொட்டு வாட்டர் உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகளே அதில் இல்லைங்க.
லீக்கேஜ் சுத்தமாக இருக்காது.
லீக்கேஜ் சுத்தமாக இருக்காதுங்க.
ஏன்னா லாரி அப்படின்றப்போ வந்து நிறைய பொருட்களை வந்து நம்ம டிரான்ஸ்போர்ட்டுக்கு யூஸ் பண்ணுவோம்.
கண்டிப்பாங்க,
அப்படின்றப்போ அதில் வந்து லீக்கேஜ் சுத்தமாக இருக்கக்கூடாது. ஸோ லீக்கேஜே இருக்காது இதில்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. லீக்கேஜ் 100% இருக்காது. நீங்கள் ஒன்றும் யோசிக்கவே வேண்டியது இல்லைங்க.
ஏன்னா காட்டன்றப்போ நிறைய பேர் பார்க்குறவங்களுக்கு ஒரு சந்தேகமாக வரலாம், அதனால தான் அதை கேட்டேன்.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக. அது நீங்கள் எல்லளவு மாற்றமே வேண்டாங்க. ரொம்ப மிக சிறப்பான தார்பாய்ங்க. நீங்கள்
ஓகே, இது பவர் டார்ப்ன்றது நந்தியோட.
ஸ்பெஷல் பிராண்டுங்க அது.
சரிங்க
இது ஸ்பெஷலாக பண்ணி பிராண்டு பேர்னால நம்ம அந்த பவர் டார்ப் நம்ம வச்சுருக்கிறோம். அதை லாரி இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் அக்ரிகல்ச்சர் தாங்க.
சரிங்க. லாரி போக வேற என்ன பயன்? லாரி. ஆ
அதை விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு சின்ன வண்டி, அதாவது டெம்போ, மினி ஆட்டோ, எல்லா பர்பஸுக்குமே இருக்குங்க.
ஆ ஆ சரிங்க, இந்த கூடாரம் மாதிரியும் போட்டுக்கலாம்.
எல்லாமே பண்ணலாம். டென்ட்டு போடலாம், இதில் டென்ட் மாதிரி போடலாம்.
ஆ சரி
வீடு மாதிரியே வந்து சொன்னீங்கன்னா நாங்கள் வீடு மாதிரி செஞ்சு கொடுத்துருவோம். 4 பக்கம் நீங்கள் பைப்பெல்லாம் செட் பண்ணிங்கன்னா வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி அந்த மாதிரி நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
சரி,
இதை வந்து ஆனால் மெஷர்மெண்ட் முன்னாடி நீங்கள் கொடுக்கணும். ஒரு 4 டேஸில் பண்ணி கொடுத்துடலாம்.
4 டேஸில்.
தமிழ்நாட்டில் எந்த மூலையில் எங்கே வேணாலும் அனுப்பி வச்சிடலாங்க.
சரிங்க. பவர் டார்ப் பற்றி சொன்னீங்க. ஸோ அடுத்து என்ன தார்பாலின் சார் பார்க்க போகிறோம்?
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பவர் ப்ளஸ்ன்னு ஒரு மாடல் பண்ணுறோம்.
Power plus.
Power ப்ளஸ்ன்னு ஒரு மாடல் பண்ணுறோம்.
ஆ
இது அதுக்கு அடுத்தபடியான மாடலுங்க எங்கிட்ட.
ஸோ இது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் சார்?
இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவசாயத்திலேருந்து லாரி டெம்போவிலேருந்து இப்போ 14 வீல் 16 வீல் வரைக்கும் கொடுக்குறோம்.
ஆ ம் ஓகே.
சிமெண்ட் லோட் பர்பஸ் கொடுக்குறோம். எல்லா பர்பஸுமே கொடுக்குறோம்.
ஆ ம்
பட் இதில் அதுக்கு பவர் டார்ப்புக்கு பவர் ப்ளஸ்க்கு என்ன அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 15% வந்து குவாலிட்டி வைஸ் வந்து இது அதை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
சரி.
என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா மக்கள் வந்து ஒரே பிராண்டு ஒரே மாதிரி யூஸ் பண்ண முடியாது. அது கொஞ்சம் வெயிட் கூட இருக்குது, இது வெயிட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
ம்
இது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் அதே 6 அடி தட்டியில் பண்ணுறோம்.
ஓ ம்
ரொம்ப க்ளோஸ் வியூவில் பண்ணுறோம். நூல் பர்சன்டேஜ் மட்டும் ஒரு 15% அதை விட இதில் வந்து கம்மியான நூலை நம்ம யூஸ் பண்ணுறோம்.
அதாவது பட்ஜெட்டில் கேட்குறவங்களுக்கு இது வாங்கிக்கலாம்.
பட்ஜெட்டில் கேட்குறவங்க இதை வாங்கிக்கலாம். பட் இதுவுமே எங்களுக்கு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் பவர் டார்ப்புக்கு ஈக்குவலான சேல் எங்கள்கிட்ட இருக்குது.
பவர் ப்ளஸ்ஸு. ஆ
ஏன்னா இது வந்து மடிக்கு ஈஸியாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மிக வெயிட்லெஸ்ஸாக இருக்கக்கூடிய மிக சிறந்த தரமுள்ள தார்பாய் தாங்க.
வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். சரிங்க. பவர் டார்ப்பை பொறுத்த வரைக்கும் மினிமம் 8 வருஷம் சொன்னீங்க.
இது இதனுடைய லைஃப் மினிமம் 5 வருஷம் பக்காவாக இருக்குது சார்.
5 வருஷம்.
5 வருஷம் நீங்கள் பக்காவாக யூஸ் பண்ணலாம். அதில் எந்த விதமான மாற்றம் இல்லைங்க.
ஆ
கரெக்டான யூசேஜ் இருந்ததுன்னா 5 வருஷம் லைஃப் இருக்கும்.
ஓ
5 வருஷத்துக்கு வந்து உங்களுக்கு பக்காவாக யூஸ் பண்ணலாம். நீங்கள் அதில் எந்த விதமான மாற்றம் தேவையே இல்லைங்க. நீங்கள் பயப்படவும் வேண்டியது இல்லைங்க.
சரிங்க. பவர் டார்ப்புக்கு அடுத்து இந்த மாடல்.
இந்த மாடல் தாங்க. ரெண்டே மாடல் தான் நம்ம பண்ணுறோம் மார்க்கெட்டில்.
ஆ
ஒன்று பவர் டார்ப், ஒன்று பவர் ப்ளஸ். இந்த பவர் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா யூசேஜுக்குமே பவர் டார்ப் எங்கெங்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோமோ அதே யூசேஜில் பண்ணலாம்.
சரிங்க. ஆ
கஸ்டமைஸ்க்கு அவங்களுக்கு வேணுங்கிற சைஸ்லேயும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
ஸோ தேவைக்கேற்ற சைஸில்.
தேவைக்கு ஏற்ற சைஸில் பண்ணி கொடுத்துடலாம்.
ஆ
அதே போல் இது வந்து எங்கே கேட்டிங்கனாலும் ஆல் ஓவர் தமிழ்நாட்டுக்குள்ளே எந்த நிமிஷம் வேணாலும் நம்ம டெலிவரி பண்ண முடியும். ஆர்டர்
டெலிவரி பொறுத்த வரைக்கும் நம்ம சைஸை நம்ம மெஷர்மெண்ட்டை சொல்லிட்டோம்னா எத்தனை நாள் கிடைக்கும் சார்?
சார் 2 நாள், 3வது நாள் டெலிவரி கொடுத்துடலாம் சார்.
3 நாள் தான்.
3 நாள் தான். 3, ஏன்னா நம்ம ரோல் ஃபார்மேட்டில் வச்சிருக்கிறோம், எல்லாமே உற்பத்தி பண்ணி வச்சிருக்கிறோம்.
ஆ ஓகே. ம்
சைஸுங்கிறத நம்ம சொன்னதுக்கப்புறம் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது தான்.
ஆ
ஆல்ரெடி மார்க்கெட்டில் போயிட்டு இருக்கிற எல்லா சைஸுமே வேணுங்கிற அளவுக்கு நம்ம ஸ்டாக்கில் வச்சுருக்கோம்.
ஸோ ஒவ்வொரு மாடலுக்கு ஏற்ற மாதிரி சைஸ் நம்மகிட்ட இருக்கு.
இருக்குது, எல்லா சைஸுமே இருக்குது.
ஆ
பட் அது இல்லாமல் ஸ்பெசிஃபிக்கலாக நீங்கள் ஒரு அளவை எடுத்துகிட்டு எங்களுக்கு இந்த அளவில் தான் வேணும்னு நீங்கள் சொல்லும் போது நாங்கள் இந்த உடனே நாங்கள் உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவோம்.
ஆ
இமீடியட்டாக நாங்கள் செஞ்சு கொடுத்துருவோம்.
சரி, இதில் வாட்டர் லீக்கேஜ்லாம் எத்தனை?
Water leakage 100% water leakage sir.
so இதுலேயும் 100% தான்.
அதாவது அதுக்கு இதுக்கு டிஃப்ரெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா லைஃப் மட்டும் தான் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் லைஃப் மட்டும் தான் குறையுமே தவிர மற்றபடி வந்து குவாலிட்டிலையும் நல்ல மிக சிறந்த தார்பாய் தாங்க இது.
ஆ ஓ, கஸ்டமர் வந்து பட்ஜெட்டில் கேட்குறவங்களுக்கு ஒரே காரணத்துக்காக மட்டும் இதை பண்ணிருக்கீங்க.
அது இது நம்ம இது பண்ணுறோம், இல்லாட்டி நம்ம இது பண்ண போகிறது இல்லைங்க.
ஆ
இதுவுமே ஒன்றும் மார்க்கெட்டில் வந்து நல்லா ஃபுல் சக்ஸஸாக போயிட்டுருக்குங்க.
சரிங்க சார். சரி, ஓகே.
மிக சிறந்த தார்பாய் தாங்க இதுவும்.
ரெண்டு மாடல் காட்டுனீங்க.
2 மாடல் பவர்.
பவர் டார்ப் பார்த்தோம், பவர் ப்ளஸ் அப்படின்ற ரெண்டு விதமான தார்பாலின் நீங்கள் கிட்ட அறிமுகப்படுத்துனீங்க. ஸோ இது போக வேற ஏதாவது பண்ணை குட்டைகள் அந்த மாதிரி?
பண்ணை குட்டைகளுக்கு பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக நம்ம இப்போ HDPயில் தான் பண்ணுறோம் சார்.
ஆ
HDPயில் பண்ணுறோம். HDPயில் பண்ணுறது பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் பண்ணுறோம்.
ஆ ஓகே, அதை பார்த்தலாமா?
300 GSM compulsory கொடுக்குறோம். அது பார்த்துக்கலாம்.
காட்டன் தார்பாய் பொறுத்த வரைக்கும் க்ரீனில் இருந்துச்சு. ஸோ இது ஃபுல்லாக பிளாக்ல இருக்கு. ஸோ இதை பற்றி சொல்லுங்கள் சார்.
இது பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக பண்ணை குட்டைக்கு தண்ணி ஸ்டோரேஜ் பண்ணக்கூடிய தார்பாய்ங்க.
பண்ணை ஆ இது எத்தனை GSM sir? இது 300.
இது பார்த்தீங்கன்னா 300 GSMங்க. 250 300 ரெண்டு GSM பண்ணுறோம். 250 எல்லாம் வந்து அக்ரிகல்ச்சர் பர்பஸ்க்கும் லாரி பர்பஸ்க்கும் கொடுக்குறோம்.
ஆ
300 பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக பண்ணை குட்டைக்கு மட்டும் நம்ம கொடுக்குறோம்.
பண்ணை குட்டைக்கு மட்டும்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை லட்சம் லிட்டர் தண்ணி வேணாலும் நம்ம ஸ்டோர் பண்ணலாங்க. ஒரு ட்ராப் தண்ணி வெளியில் போகாது.
ம் ஓகே.
லைஃபும் பார்த்தீங்கன்னா மினிமம் 5 வருஷம் லைஃப் கொடுக்குறோம்.
ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா வெயிலே இருக்க போய்.
வெயில் இருந்தாலும் ஒன்றுமே ஆகாதுங்க.
ஆ
இதில் வெர்ஜின்னு சொல்லுவோம், பக்காவான குவாலிட்டிக்கு வெர்ஜின்னு சொல்லுவோம்.
ஆ
சுப்பீரியரான பிளாஸ்டிக் மெட்டீரியலை கொண்டு தயார் பண்ணதுனால இதனுடைய லைஃப் பார்த்தீங்கன்னா மினிமம் 5 வருஷம் நம்ம தண்ணி வந்து ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணி நிறுத்த முடியும்.
ஆ ஆ
எத்தனை லட்சம் லிட்டர் வேணாலும் நிறுத்தலாங்க.
ஆ
அதுக்கு தகுந்த மாதிரி அகலம், நீள அகலம் மட்டும் மெட்டீரியல் போட்டால் போதுங்க.
ஆ
சுமாராக வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 600-700 தண்ணி கூட கொடுத்துருக்கோம்.
ஆ
எல்லாமே பார்த்தீங்கன்னா 50க்கு 50, 60க்கு 60 இந்த மாதிரி சைஸ் தான் 300 GSMல கொடுத்துட்ருக்கோங்க. இது குவாலிட்டி சுப்பீரியராக இருக்கும்.
சரி.
இதுவும் நீங்கள் உங்கள் அளவு என்ன அளவு தேவையோ கஸ்டமைஸில் நாங்கள் அந்த அளவில் பண்ணி கொடுக்குறோம். எந்த 300 GSMங்க.
ஸோ இது 300 GSM sir? இது 250யும் இருக்குது நம்மகிட்ட.
250 இருக்குது. 250 பர்டிகுலர் நம்ம டிரான்ஸ்போர்ட்டேஷன் யூஸ்க்கு பண்ணிக்கிறோம்.
ஓ,
300ங்கிறது ஒரு 50 GSM ஜாஸ்தி இருக்கும்போது லைஃப் கூட வருங்கிறதுக்காக நம்ம அந்த 300 கொடுக்குறோம்.
ஏன்னா பண்ணைக்குட்டை அப்படின்னும் போது இறங்கி மீன் பிடிப்பாங்க, மீன் வளர்க்குறது ஓப்பனில் இருக்குன்றப்போ
மீன் வளர்க்குறது எல்லாமே. அது இல்லாமல் தண்ணி வந்து விவசாயத்துக்கு ட்ரிப் போடுறவங்களும் அது தண்ணி ஸ்டோர் பண்ணுறாங்க.
ஒரு லைஃபும் நல்லா இருக்குன்றீங்க.
லைஃபும் நல்லாயிருக்கும்.
300 நல்லா இருக்கும்.
300 நல்லாயிருக்கும். 300 தான் மார்க்கெட்டில் அதிகமாக போயிட்டு இருக்கக்கூடிய GSMங்க.
சரி,
பர்டிகுலராக இது பார்த்தி எங்கிட்ட அதிகமாக போகிறது 300 தான் நிறைய போகுதுங்க.
சரிங்க சார். சரிங்க. இது பர்டிகுலராக பண்ணைக்குட்டைக்கு மட்டுமே.
பண்ணைக்குட்டைக்கு மட்டுமே 300 கொடுக்குறோம்.
சரிங்க. இது இல்லாமல் வேறு ஏதாவது மாடல் இருக்கா சார்?
இது இல்லாமல் நம்ம அடுத்து நைலான்லையும் பண்ணலாங்க. நைலானில் பார்த்தீங்கன்னா 650 GSM, 550 GSM கொடுக்குறோம்.
ஓ,
அதுலேயும் வந்து காஸ்ட் வைஸ் உங்களுக்கு வந்து ஜாஸ்தியாக வரும். பட் இருந்தாலும் அதுக்குண்டான லைஃப் இருக்கும். மினிமம் ஒரு 10 வருஷத்துக்கு மேலே எங்களுக்கு லைஃப் வேணும்னு அதையும் பண்ணிக்கலாம்.
ஸோ அதையும் காட்டுறீங்களா?
இதுதான் பார்த்தீங்கன்னா 800 GSMங்க.
சரிங்க.
நைலானில் பார்த்தீங்கன்னா 230 GSMலேருந்து 800 GSM வரைக்கும் நம்ம பண்ணுறோம்.
ஆ ம்
பர்டிகுலராக 800 GSM வந்து லாரி பர்பஸ்க்கு அதிகமாக கொடுத்துட்ருக்குறோம்.
ம்
மார்க்கெட்டில் 760 GSM தான் கொடுப்பாங்க இது வரைக்கும்.
சரிங்க
ஆனால் நம்ம இந்த கார்வார் கம்பெனியில் 800 GSM introduce பண்ணி 4 வருஷம் ஆகுதுங்க.
சரிங்க
இப்போ இந்த 4 வருஷம் லெவலில் பார்த்தீங்கன்னா 650 760 GSM use பண்ணுற இடத்துல இதை யூஸ் பண்ணும்போது இதனுடைய தேய்மானம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குதுங்க.
சரிங்க. இப்போ காட்டன் தார்பாய்க்கும் இதுக்கு என்ன வித்தியாசம் சார்?
காட்டன் தார்பாய்ங்கிறது காட்டன் நூலை கொண்டு போய் தயார் பண்ணுறதுங்க. இது வந்து நைலான் நூலை வச்சு தயார் பண்ணுறதுங்க.
ஓகே.
மேலே வந்து அதில் கெமிக்கல் ப்ராசஸ் பண்ணியிருப்போம், வாட்டர் ப்ரூஃப் பண்ணியிருப்போம்.
ஆ
இதில் பார்த்தீங்கன்னா நம்ம PVC coated பண்ணியிருக்கோம்.
ஆ
அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராப் தண்ணி கூட உள்ளே போகாது.
ஓகே.
எத்தனை வருஷத்துக்கு இப்படி குளமாக கட்டி வச்சிருந்தாலும் ஒரு ட்ராப் தண்ணி உள்ளே போகாது.
சரி, இதனோட லைஃப் எவ்வளோ சார்?
இதனுடைய லைஃப் பார்த்தீங்கன்னா சராசரியாக லாரி உபயோகத்துக்கு 15 வருஷங்க.
15.
15 வருஷம் வந்து லாரி யூசேஜுக்கு.
அதாவது டபுள் யூசேஜ்.
அப்படியே காட்டனை கம்பேர் பண்ணும்போது டபுள் யூஸுங்க.
ஆ
இதில் பார்த்தீங்கன்னா GSM 230 இருக்குது, 360 இருக்குது, 430 இருக்குது, 550 இருக்குது, 650 இருக்குது, 760 இருக்குது, 800 இருக்குது.
ஆ
நாம ஏன் பர்டிகுலராக 800 ரெக்கமெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 760 கம்பேர் பண்ணும்போது வெறும் 5 கிலோ மட்டும்தான் வெயிட் கூட வரும். பட் அந்த 5 கிலோவில் பார்த்தீங்கன்னா லைஃப்னு பார்க்க போனால் 3 வருஷம் டு 4 வருஷம் லைஃப் கூட வருது.
ஆ
இதில் சர்வீஸ் ரிப்பேர் ஒர்க்கே வர்றதில்லைங்க.
சரிங்க.
760ல் எங்களுக்கு சர்வீஸ் சென்டர் இருக்குது.
ஆ
தினம் ஒரு 15 பாய் ரிப்பேருக்கு வருது. 650 வருது, 760 வருது. ஒரு 800 கூட இன்னும் ரிப்பேருக்கே வரல.
ஆ
என்ன காரணம் போய் நாங்கள் ஃபீல்டில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதை விட வெறும் 5 கிலோ கூட இருக்குது ஒன்று. ரெண்டாவது திக்னஸ் ஜாஸ்தியாக இருக்குது ரெண்டு. மூணாவது இதனுடைய தேய்மானம் ரொம்ப கம்மியாக இருக்குது 800 GSM நம்ம போடும்போது.
ஓ
அதை கம்பேர் பண்ணும்போது ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் ₹1 தான் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஜாஸ்தி வருதுங்க. ஒரு தார்பாய் வாங்கினா ஒரு 700 ரூபா டு 900 ரூபா தான் ஜாஸ்தி வரும்.
ஆ
ஸோ அந்த 900 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா லைஃபே உங்களுக்கு ஜாஸ்தி வருது. ரிப்பேர் செலவே இல்லாத தரமான தார்பாய்ங்க.
ஓகே.
இன்றைக்கி மார்க்கெட்டுக்குள்ளே 4-5 வருஷத்தில் இன்றைக்கி நிறைய பாய் கொடுத்துருக்கோம். Sankagiri and Tiruchengode all over Tamil Nadu lorry மார்க்கெட்டில்.
ஆ
இது இல்லாமல் இது டால் மில் அந்த மாதிரி பர்பஸ்க்கும் கொடுக்குறோம்.
ஆ
மில்களுக்கு தேவையான தார்பாய் கொடுக்குறோம். செங்கல் சூளைகளுக்கும் கொடுக்குறோம். இது செங்கல் சூளைகள் கொடுக்குறோம்.
ஆ
அதே மாதிரி நம்ம ஓன் யூஸ் நம்ம விவசாயிங்க பார்த்தீங்கன்னா நல்ல லைஃப் வேணும். ஒரு 20 வருஷத்துக்கு ஒரு தார்பாய் உபயோகிக்கிறோம்னா அவங்க வந்து நைலான் பாய் தான் வாங்குறாங்க.
ம்
ஸோ நீங்கள் மற்ற எல்லா கம்பெனியில் இல்லாதது ஒரு பெரிய அட்வான்ட்டு இந்த கார்வாரில் 800 GSMல இருக்குது. இது நீங்கள் வந்து 800 GSM தாராளமாக யூஸ் பண்ணலாங்க.
ம்
ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் ₹1 தான் டிஃப்ரெண்ட்டுங்க ஸ்கொயர் ஃபீட்டில்.
அதாவது ஒரு டைம் நம்ம யூஸ் பண்ணிட்டோம்னா ஒரு 10-15 வருஷத்துக்கு.
15 வருஷத்துக்கு நீங்கள் ஒன்றும் யோசிக்க, விவசாய பர்பஸுக்கு 15 வருஷம், லாரிக்கெல்லாம் 10 வருஷம்.
ஆ
இப்போ என்னுடைய கணிப்பு சாதாரணமான கணிப்பு 10 to 12 வருஷங்க.
ஸோ விவசாய பர்பஸ் அப்படின்னும் போது நம்ம வருஷத்தில் ஒரு 2-3 டைம் தான் எடுத்து யூஸ் பண்ணுவாங்க.
அப்படிங்கும்போது லைஃப் 25 வருஷம் கூட வரலாம்.
தாராளமாக வரும்.
தாராளமாக வருங்க, தாராளமாக வருங்க.
ஆ சரிங்க சார். இப்போ காட்டன் பார்த்தோம், அதுக்கப்புறம் நைலானும் காட்டியிருந்தீங்க, ஒவ்வொரு விதமான தார்பாய் காட்டியிருந்தீங்க. அதாவது கஸ்டமருக்கு, அதாவது விவசாயிகளுக்கும் சரி, பண்ணை குட்டை அமைக்கிறவங்களுக்கு ஒரு லாரி உபயோகத்துக்கு.
இது பண்ணை குட்டையில் போடலாங்க. ஒரே ஒரு காலேஜில் நாங்கள் போட்டு கொடுத்துருக்கோம்.
ஆ
800 GSM 60க்கு 60 போட்டிருக்கோம்.
ம்
அதாவது உங்களுக்கு காங்கிரீட்டில் என்ன மாதிரி ஒரு 5 இன்ச்சு காங்கிரீட் போட்டால் என்ன மாதிரி உங்களுக்கு பர்ஃபார்ம் பண்ணுமோ அந்த ஈக்குவலான பர்ஃபார்ம் அங்கே இருக்குது.
ம்
ஒரு ட்ராப் தண்ணி சைடில் ஊறினதோ எங்கேயுமே இல்லைங்க, பக்காவாக இருக்குது.
ம் ஓ ஆ சரி.
ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன் அவர் அந்த கஸ்டமரு. பார்த்தீங்கன்னா என்னுடைய கணிப்பு அவருடைய ரெக்கார்ட் பிரகாரம் அவர் சொல்லக்கூடிய தகவலே வந்து எனக்கு 20 வருஷத்துக்கு இது பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஓ
ஸோ 15 வருஷத்துக்கு மேலே தான் என்னுடைய லைஃபுங்க.
ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு பர்பஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தார்பாலின் காட்டுனீங்க. ஸோ இது போக வேறு ஏதாவது இருக்கா சார்?
நைலானில் வந்து வெரைட்டி வந்து நிறைய இருக்குங்க.
ஆ
800ங்கிறது நமக்கு பர்டிகுலராக ஜாஸ்தியாக மார்க்கெட்டில் விற்கக்கூடிய தார்பாயை பற்றி சொல்கிறோம்.
ஆ
760 வச்சுருக்கோம். அப்ளிகேஷன் தகுந்த மாதிரி 650 வச்சுருக்கோம். செங்கல் சூளைகளுக்கு 800 யூஸ் பண்ணாங்க, 550 யூஸ் பண்ணுறாங்க.
ஆ
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கம்பி கம்பெனி எல்லாமே கம்பியை மூடி வைக்கிறதுக்கு 550 GSM use பண்ணுறாங்க.
ஆ சரி.
ஸோ 550 GSM பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், லைஃப் நல்லாயிருக்கும்.
ம்
அதுவும் கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷம் நல்ல லைஃப் வரும்.
ஓ
ஏதாவது பொருள் தாக்கம் பட்டாலோ மாட்டி கிழிஞ்சாலோ தவிர எந்த இதுக்கும் பாய் வந்து அசராதுங்க, டேமேஜ் வராதுங்க, நல்ல லைஃபுங்க.
எந்த விதத்துலையும் டேமேஜ் வர வாய்ப்பு இல்லை. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பவர் டார்பாலின் பார்த்தோம். அதுக்கப்புறம் பவர் ப்ளஸ் HDP tarpaulin, அது பண்ணைக்குட்டைக்கான தார்பாலின், நைலான் தார்பாலின் பார்த்துருக்கோம். ஸோ இந்த வரிசையில் அடுத்து என்ன சார் பார்க்க போகிறோம்?
இந்த வருஷத்தில் அடுத்தது பார்த்தீங்கன்னா இது எல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு மேலே போட்டு கட்டக்கூடிய ரோப்பை பற்றி பார்க்க போகிறோங்க.
ரோப்பு. ஸோ இதில் எத்தனை மாடல் சார் இருக்கு?
ரோப் இது கார்வாருங்கிற ஒரு பிராண்டுங்க, கார்வாருங்கிற ஒரு பிராண்டுங்க, கம்பெனி பிராண்டுங்க.
என்ன சார்? ஓகே. ஆ
இதில் வந்து ஒரு 6 விதமான ரோப் வந்து நம்ம பண்ணுறோங்க.
ஓகே.
அதான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 8 mm பண்ணுறோம், 10 mm பண்ணுறோம், 12 mm பண்ணுறோம், 14 mm பண்ணுறோம், 16 mm பண்ணுறோம், 18 mm வரைக்கும் நம்ம யூசேஜில் இருக்குங்க.
ஆ ம் ம் ஆ
இது இல்லாமல் இந்த கம்பெனியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 100-200 வெரைட்டி பிளாஸ்டிக் மெட்டீரியல் இருக்குது.
ஓ
இப்போ நம்மகிட்ட இருக்கக்கூடிய கயிறு மட்டும் பார்க்க போகிறோங்க.
ம்
இந்த 18 mm பார்த்தீங்கன்னா லாரிகளுக்கு தேவையான கயிறுங்க.
ஆ
16 mm பார்த்தீங்கன்னா லாரி, இது ரெண்டு மட்டும்தான் லாரிக்கு யூஸ் பண்ணுவாங்க.
சரி.
இதனுடைய லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா 15 வருஷங்க.
15 வருஷம்.
15 வருஷம் லைஃப் வருங்க.
ஆ
முதல் தரமான PVC மெட்டீரியலை கொண்டு தயாரிக்கக்கூடிய மிக சிறந்த கயிறுங்க.
ஆ ஆ
இந்தியாவுக்குள்ளே இருக்கக்கூடிய நம்பர் 1 பிராண்டுங்க இந்த கார்வாருங்கிறது.
ம்
அது நம்ம பார்த்தீங்கன்னா டோட்டல் தமிழ்நாடு டிஸ்ட்ரிபியூட்டருங்க.
ஓ
நம்மகிட்ட வந்துட்டு தான் நம்மகிட்ட இருந்து எல்லா ஷோரூமுக்கு, அசோசியேஷனுக்கு, எல்லா டீலர்ஸ்க்குமே போகுங்க.
ஆ சரிங்க.
இது எது மாதிரி யூசேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாரி வந்து லோடு ஏற்றுனதுக்கு அப்புறம் லோடு சரியாமல் இருக்கிறதுக்கும், தார்பாய் விரிச்சிட்டு தார்பாய்க்கு மேலே போட்டு பொருளை பாதுகாக்கிறதுக்கும் கட்டக்கூடிய கயிறுங்க.
ம் ம் ஓகே.
இந்த கயிறு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான சேல் தமிழ்நாட்டுக்குள்ளே சங்ககிரி அண்ட் சேலம் மாவட்டத்தில் தான் இருக்குதுங்க. இதுக்கு இங்கிருந்து தான் மற்ற எல்லா பக்கமே போகுதுங்க.
சரிங்க. ஸோ லைஃப் நல்லாயிருக்கும்.
இங்கே லைஃப் நல்லா இருக்குங்க.
ஆ ஓகே.
15 வருஷம் இதனுடைய லைஃபுங்க. அது இல்லாமல் போர்வெல் கிணத்துக்கும் நம்ம கொடுக்குறோம். மோட்டர் வந்து கட்டி கிணத்துக்குள்ளே விடுற அது 18 mm கொடுக்குறோங்க.
அதுக்கு 18 mm சார்? ஆ ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியிலே அது ரொம்ப வருஷம் இருக்கும்.
18 போடலாம், 16 போடலாங்க. மோட்டர் வெயிட்டை பொறுத்து எவ்வளோ வருஷம் தண்ணியில் இருந்தாலும் ஒன்றுமே ஆகாதுங்க, ஒன்றுமே ஆகாதுங்க, எதுவுமே ஆகாதுங்க.
ஆ இந்த இத்து போகிறது. ஆ ஆ ஓகே.
நீளாதுங்க, கட்டாகாது. மிக சிறந்த முறையில் தயாரித்த கயிறுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல லைஃபுங்க.
ஓகே. இந்த 8 mm 10 mm அதெல்லாம்
8 mm 10 mm பார்த்தீங்கன்னா 2 வீலர் யூஸ், டெம்போ டூ வீலரில் பொருள் கட்டிட்டு போகிறீங்க, அந்த மாதிரி யூசேஜுக்கு போகுதுங்க.
ஆ ஆ
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த 12 mm 14 mmலாம் கண்டெய்னருக்கு மேலே தார்பாலின் போட்டு கட்டுற யூசேஜுக்கு போகுதுங்க.
ஓ
எல்லா பர்பஸுங்க. கயிறு எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு தேவை இருக்குதோ அதை யூஸ் பண்ணலாம். நீங்கள் லோக்கல் கயிறு பார்த்தீங்கன்னா எந்த கயிறுமே 80 ரூபாய்க்கு கீழே இல்லைங்க, லோக்கல் பிராண்ட் எல்லாம்.
ஆ ஆ
இப்போ நீங்கள் 170 ருபீஸ் நீங்கள் மார்க்கெட் வருதுங்க பர் கேஜி.
ஆ
170 ருபீஸ் நீங்கள் போடுறதுனால என்ன லைஃப்னு பார்த்தீங்கன்னா 80 ரூபா கயிறு எந்த நேரத்துலையும் கட் ஆகும், சீக்கிரமாக லைஃப் போயிடும்.
ஓ
இதனுடைய லைஃப் 15 வருஷத்துக்கு எதுவுமே ஆகாதுங்க சார்.
15 வருஷம்.
15 வருஷத்தோட லைஃபுங்க.
ஸோ 8 mmலேருந்து 18 mm வரைக்கும் கொடுக்குறீங்க.
ஆமாங்க. எத்தனை எவ்வளோ கஸ்டமைஸ் என்ன கேட்டாலுமே நாங்கள் அந்த சைஸ் பண்ணி கொடுத்துட்றோங்க. அந்த சைஸ் உடனே தமிழ்நாடு பூரா எங்கே வேணாலும் டெலிவரி கொடுக்கலாம் சார்.
ஓகே, இதுவுமே பார்த்தீங்கன்னா 3 நாளில் கிடச்சிருமா சார்?
3 நாள் கிடச்சிரு சார். இதெல்லாம் ரெடி ஸ்டாக்காக இருக்குது, ஒரு நாளே எடுத்துக்கலாம்.
ஓ, கட் பண்ணி அனுப்புறதோட சரி.
கட் பண்ணி அனுப்பலாம், இல்லையே பண்டிலே வச்சுருக்கோம்.
ஆ ஆ ஸோ இது கிலோ வந்து மினிமம்.
110 மீட்ரு, 220 மீட்டரில் வச்சுருக்கோம், 165 மீட்டரில் வச்சுருக்கோம், 220 மீட்டரில் வச்சுருக்கோம், 330 மீட்டர் வச்சுருக்கோம், 440, 550, 500 மீட்டர் வரைக்கும் நாங்கள் ஃபுல்லாகவே பண்ணுறோங்க
ஓ, ஸோ கிலோ என்ன ரேட்லேருந்து போயிட்டுருக்கு சார் இது?
சார். கிலோ தான் 170 ரூபா சார். 170 ரூபாயில் நம்ம பண்ணலாம் சார்.
170 ரூபா.
170 ரூபா.
சரிங்க சார். ஸோ இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம தார்பாலிலேருந்து நைலான் ரோப் வரைக்கும் வந்து டீட்டெயிலாக வந்து காட்டியிருந்தீங்க. ஸோ பண்ணை குட்டையாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வாகனங்களுக்கு யூஸ் பண்ணுற தார்பாலின், அதுக்கப்புறம் விவசாயத்துக்கான தார்பாலின், ஸோ இது எல்லாமே யூஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ரோப்புன்னு சொல்லிட்டு எல்லா விதத்துலேயும் பார்த்தீங்கன்னா நந்தி தார்பாலின் கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷமாக ஒரு விவசாயிகளுடைய நண்பனாக இருந்து நிறைய விதத்தில் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுடைய நேரத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இவ்வளோ நேரம் வந்து பொறுமையாக ஒவ்வொரு தார்பாலினும் எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு என் கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.